முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் சஷ்டி விரதம் மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து வரும் ஆறாவது திதியான சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானை வணங்கி விரதமிருந்து வழிபாடு செய்வது விசேஷமானது. அன்றைய தினத்தன்று அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட குழந்தை பாக்கியம், நல்ல வேலை வாய்ப்பு, திருமண யோகம் போன்ற அனைத்தும் நிறைவேறும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள், ஆறு அக்ஷரம், ஆறு படைவீடுகள் என்று எல்லாமே ஆறாக இருப்பதால் தான் சஷ்டி என்ற ஆறாவது திதி உகந்ததாக உள்ளது. அதேபோல் முருகப்பெருமானும் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரோகம் எனப்படும். செவ்வாய் ரோகக்காரகன் என்று கூறப்படுவதை அடுத்து செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமான் அனைத்து தோஷங்களையும் நீக்கி அருள் புரிகின்றார். இந்நிலையில் இன்று சஷ்டி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து வீட்டு பூஜை அறையில் வள்ளி தேவானையுடன் இருக்கும் முருகன் படத்திற்கு வாசனை மிக்க மலர்களை சாற்ற வேண்டும். முருகன் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி ஏதேனும் நைவேத்தியம் செய்து மூன்று வேளையும் உணவு எதுவும் சாப்பிடாமல் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகனுக்குரிய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை படித்து வணங்க வேண்டும். மாலையில் அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வீடு திரும்பியதும் நைவேத்திய பிரசாதங்களை சாப்பிட்டு சஷ்டி விரதத்தை முடிக்கலாம். சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை பழங்காலம் முதலாக இருப்பதால் தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற பழமொழி உள்ளது. சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடுவதால் திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் கிடைத்து சுபகாரியம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனடியாக குழந்தை பேறு கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் சிறப்படைந்து லாபம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனை நீங்கும். தொடங்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்து சமூகத்தில் பேரும் புகழும் அந்தஸ்தும் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.